வாகன தோஷம் யாருக்கு? தோஷம்னா குற்றம்னு அர்த்தங்க. இப்போ இருசக்கர வாகனத்தில் போகிறாங்க, அவங்க அதிகமாக இரைச்சலை எழுப்பது, அப்புறம் இப்படி ஜிக்ஜாக் மாதிரி ஓட்டிகிட்டு போகிறது, வீலிங் பண்ணுறது, பாதசாரிகள் அல்லது சக பயணிகளை பயமுறுத்துகிற மாதிரி போகிறது, வேகத்தடையில் போய் முன்பக்க வீலை உயர்த்துவது, இப்படி அதிக சப்தத்தை எழுப்புவது, இது மாதிரி வாகனத்தில் நியாயமாக தகுதியான முறையில் சரியாக அதை இயக்கலை அப்படின்னா அவர்கள் சுக்கிரனால் ஏற்படக்கூடிய தீமையான பலன்களுக்கு விரைவிலேயே ஆட்படுவார்கள். அதுக்கு வேறு சுக்கிர தோஷம்னு சொல்லலாம், இல்லைன்னா வாகன தோஷம்னு சொல்லலாம். இதை நான் சொல்வது சில பேர்த்துக்கு கஷ்டமாக இருக்கும் அல்லது கேலியாக இருக்கும். இப்படி பிறருக்கு துன்பத்தை ஏற்படுத்தி வாகனத்தை இரைச்சலுடன் இது மாதிரி நவீன முறையில் ஓட்டியவர்களெல்லாம் இப்பொழுது வரலாற்றின் பக்கங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கவனிக்க வேண்டும், கவனிக்க வேண்டும், கவனிக்க.